நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
மெட்ரோ ரயில் திட்ட நீதி,
மெட்ரோ ரயில் திட்ட நீதி,
மெட்ரோ ரயில் திட்ட நீதி,
மெட்ரோ ரயில் திட்ட நீதி.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஒன்றிய அரசே பதில் சொல்லு,
ஒன்றிய அரசே பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஒன்றிய அரசே பதில் சொல்லு.
ஒன்றிய அரசே பதில் சொல்லு.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை,
தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை
தமிழ்நாட்டின் வளர்ச்சியினை
ஒன்றிய அரசே தடுக்காதே.
ஒன்றிய அரசே தடுக்காதே.